மொத்தம் வந்து ஒரு ஆறுநூறு நெல்லி போட்டிருக்கிறாங்க. இதில் ஒரு அஞ்சு வகையான வெரைட்டிஸ் வந்து கலந்து பிளான்டேஷன் பண்ணியிருக்காங்க. நெல்லியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்பேஸிங் வேணும் அப்படிங்கிறனால இது பன்னெண்டு அடி கொண்டு வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே நம்ம செடி ஃபுல்லாகவே ஒரு அடியில் கொடுத்தது தான், இதில் கொடுத்தது தான். இதில் நடவு பண்ணதுக்கப்புறம் ஒரு டூ மந்த்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவு க்ரோத் வந்துடும். இப்போ விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் கமர்ஷியல் பிளான்டேஷனுக்கு நூறு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா சிறிய செடிகளாக தான் நடணும். சிறிய செடிகளாக நடும்போது இந்த மாதிரி ரூட்டும் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக நம்ம லேண்டில் இறங்கும், மேலே க்ரோத்தும் நம்மளுக்கு நல்லா வரும். இது எடுத்துக்காட்டுக்கு இது சொல்லணும்னா இது ரொம்ப ஒரு மோசமான மண். அதாவது வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக விவசாயமே செய்யாமல் ஃபுல்லாகவே மண்ணில் விட மண்ணை விட வந்து பார்த்திங்கன்னா சல்லி மாதிரி இருக்கக்கூடிய கல் தான் இருக்குது. இந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நல்ல செடிகள் நல்லா டெவலப் ஆகிருக்குது. இது சின்ன செடிகள் தான். பழப்பயிரை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே வந்து நம்மளுக்கு வந்து விவசாய கணக்கு பார்த்து நம்ம எழுதி வச்சோம்னா கூட நூறு பர்சன்ட் நஷ்டம் வரக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா இதில் வந்து லேபர் மெயின்டெனன்ஸ் கம்மி, இன்புட் இன்புட் செலவு கம்மி, ஒரு ஃபிக்ஸடான நிலையான ஒரு இன்கம் வந்து எடுத்துக்காட்டுக்கு இப்போ ஒரு சோளம், மக்காச்சோளம், கடலை, தக்காளி, வெண்டைக்காய் போடும்போது நம்மளுக்கு சரியான விலை கிடைக்கலாம், நிறையா லாஸஸ் வரும். ஏன்னா அதுக்கு வந்து நம்ம அதிகமான வேலையாட்கள் செலவு பண்ணியிருப்போம். நிறையா வந்து நம்ம வந்து விவசாயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு நிறைய செலவு, உழவு ஓட்டுறதுலேருந்து களை எடுக்கிறதுலேருந்து உரம் வைக்கிறதுலேருந்து நிறையா செலவு பண்ணியிருப்போம். ஆனால் இந்த மாதிரி வந்து கமர்ஷியல் ஃபார்மிங் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஒரு ஒன் இயரில் மட்டும் தான் நம்மளுக்கு எக்ஸ்பென்ஸ் அதிகமாகும். அந்த ஒன் இயர் தவிர்த்து வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ரெகு ரெகுலர் இன்கம் நம்ம ஈல்டு எடுத்துக்கிட்டே இருக்க முடியும்.